அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDinfotech. நான் உங்களுக்காக PM Jawahar. இன்றைய நம்மளுடைய பதிவில் நம்ம முக்கியமாக AEPS சர்வீஸை பொறுத்தவரையிலும் L1 device வேணும் அப்படிங்கிறது நம்ம வந்து கடந்த ஒரு பதிவிலையும் சொல்லியிருந்தோம். அது சம்மந்தமாக தான் இந்த பதிவிலையும் பார்க்க போகிறோம். இந்த L1 device அப்படிங்கிறது வெவ்வேறு விதமான கம்பெனிஸ்லேருந்து கொடுத்திருந்தாலும் கூட மந்த்ரா கம்பெனியில் வரக்கூடிய L1 device ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. இதில் சில நடைமுறை சிக்கல்கள் இப்போ வந்து கொஞ்சம் உருவாயிருக்கு. அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். சிலருக்கு அவங்களுடைய கம்ப்யூட்டரில் அவங்களுடைய சிஸ்டத்தில் வந்து அந்த L1 டிவைஸ்க்கான டிரைவர்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ண பிறகு சில எரர் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இந்த வரக்கூடிய எரர் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அடுத்த வாரம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது டிவைஸே கனெக்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வருது. டிவைஸ் not connected அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அப்படி டிவைஸ் கனெக்ட் இல்லாமல் இருக்கான்னா இல்லை, அவங்க சிஸ்டத்தில் தான் கனெக்ட் பண்ணிருக்காங்க. ஆனாலும் அது எடுத்துக்கவில்லை, ஒர்க் ஆகவில்லை. அப்போ ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு அந்த நேரத்தில் ப்ராக்டிக்கலாக இருக்கவங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய ஒரு டென்ஷனை ஏற்படுத்திடுது. கஸ்டமர் வந்து நிற்பாங்க. கஸ்டமர் இருக்கும்போது இது மாதிரி டிவைஸ் கனெக்ட் ஆகலாங்கும் போது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு சிலருக்கு வருது, ஒரு சிலருக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகிறதாகவும் சொல்கிறாங்க. இது என்னால வருது, இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தோம்னா, நீங்கள் உங்களுடைய சிஸ்டத்தில் அந்த L1 device, அதாவது மந்த்ராவுக்கான டிரைவர்ஸ் இன்ஸ்டால் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி மந்த்ரா MFS 100 இருக்கும்பொழுது என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சர்வர், கிளைண்ட்டு, RD service அப்படின்னு சொல்லிட்டு 3 டிரைவர் இன்ஸ்டால் பண்ணணும். இப்போ என்னன்னா இந்த L1 டிவைஸுக்கு கிளைண்ட்டுங்கிறது தேவைப்படல. இப்போ சர்வரும் ப்ளஸ் வந்து RD service மட்டும், அதுக்கு உண்டான டிரைவர்ஸை மட்டும் இன்ஸ்டால் பண்ணால் போதும். அப்போ இந்த 2 டிரைவர்ஸையும் நீங்கள் மந்த்ராவுடைய வெப்சைட்லேருந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ண பிறகு சிலருக்கு என்ன நடக்குதுன்னா, எவ்ரி டே அந்த RD சர்வீஸ்க்கான டிரைவருங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகாமல் போயிடுது. அப்போ அன்இன்ஸ்டால் ஆகுதானா, அன்இன்ஸ்டால்னா ஆகல, டிரைவர் இருக்குது ஆனால் ஒர்க் ஆகல. டிரைவர் இருக்குது, சிஸ்டத்தில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்ஸ்டால் பண்ண மாதிரி தான் காட்டுது, ஆனால் ஒர்க் ஆகவில்லை. அப்போ ஒர்க் ஆகாததால நீங்கள் வந்து டிவைஸை கனெக்ட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ரைட் சைடு கார்னரில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா டிவைஸ் அட்டாச்சுடுன்னு சொல்லிட்டு வரும். அப்புறம் ஃப்ரேம் ஒர்க் ரெடி டு யூஸ்ன்னு சொல்லிட்டு வரும். இது எல்லாம் வந்து அந்த டிவைஸ், அதாவது மந்த்ரா டிவைஸ் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு வரக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ். ஆனால் இப்போ இது என்ன ஆகிடும், இந்த டிரைவர்ஸ் ஒர்க் ஆகாதால அந்த மெசேஜே உங்களுக்கு வராது.
அப்படி இந்த மெசேஜ் வராததால் உங்களுக்கு என்ன நடந்துடுது, உங்களுக்கு நீங்கள் டிவைஸை கனெக்ட் பண்ணுவீங்க, ஒர்க் ஆகாது. டிவைஸ் கனெக்ட் பண்ணுவீங்க, ஒர்க் ஆகாது. பல பேருக்கு இது ஒரு பெரிய ஒரு கால நேரத்திலேயே ஒரு பெரிய ஒரு டென்ஷன் ஆக்கி விட்டுரும். அப்போ இதுக்கு என்ன சார் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் என்ன செய்றீங்கன்னா மந்த்ராவுடைய ஆர்டி சர்வீஸுக்குரிய டிரைவரை மட்டும் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய டவுன்லோட்ஸ்லையோ இல்லை வேறு ஏதேனும் ஒரு இடத்துலையோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்ரி டே உங்களுக்கு இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அந்த ஆர்டி சர்வருக்கான அந்த டிரைவர்ஸை மட்டும் ஒரு வாட்டி ரீஇன்ஸ்டால் பண்ணுங்க. அப்போ நீங்கள் ரீஇன்ஸ்டால் பண்ணுறதுக்கு பழைய டிரைவரை அன்இன்ஸ்டால் பண்ணுமான்னா பண்ணுறதுக்கு தேவையில்லை. நீங்கள் பழைய டிரைவரை அன்இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு தேவையில்லை. டைரெக்டாகவே நீங்கள் இந்த டிரைவரை இன்ஸ்டால் பண்ணும் பொழுது அதுவே என்ன செய்யும், பழைய டிரைவர் இருக்கு அதை எடுத்துக்கவான்னு கேட்கும். அப்போ எடுத்துட்டு எஸ்ன்னு நீங்கள் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே அதை ரிமூவ் பண்ணி திரும்ப ஒரு வாட்டி புதுசாக போய் உட்காந்துரும். அப்போ சில பேர் என்ன செஞ்சுடுவாங்கன்னா ப்ரோக்ராம் அண்ட் ஃபியூச்சரில் போவாங்க. சில பேர் வந்து நம்ம ஒரு பதிவில் கூட கொடுத்துருக்கோம், ரீவோ அன்இன்ஸ்டாலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அது அன்இன்ஸ்டால் பண்ணுறதுல ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக பண்ணும். நார்மலாக நம்ம ஒரு ப்ரோக்ராம் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுறோம் ஒரு சாஃப்ட்வேர்னா ஜஸ்ட் அன்இன்ஸ்டால் மட்டும்தான் நடக்கும். ஆனால் அதனுடைய டேட்டா பேஸ், அந்த சாஃப்ட்வேருக்கு சம்பந்தப்பட்ட பேட்ச் ஃபைல்ஸ், அந்த டேட்டா பேஸ்லாம் நம்ம சிஸ்டத்துலேயே அப்படியே தங்கிடும். அதுவும் முக்கியமாக பார்த்தோம்னா சி டிரைவில் ஒரு குப்பை போல் அது போய் தங்கிடும். இதுமாதிரி தங்க தங்க என்ன ஆகிடும், நம்மளுடைய சிஸ்டத்தை ரொம்ப ஸ்லோ பண்ணிடும். இதையும் சேர்த்து ப்ராப்பராக ரிமூவ் பண்ணக்கூடியது தான் ரீவோ அன்இன்ஸ்டாலர் அப்படின்னு சொல்லிட்டு. வேண்டுமென்றால் நண்பர்கள் அந்த ரீவோ அன்இன்ஸ்டாலரை உங்களுடைய பிசியில் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் எந்த விதமாவது நீங்கள் நார்மலாகவோ அல்லது ரீவோ அன்இன்ஸ்டாலர்லையோ இந்த மந்த்ராவுக்கான ஆர்டி சர்வீஸ் டிரைவரை அன்இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்ரி டைம் எந்த விதமான அவசியமும் இல்லை. அந்த ஓல்டு டிரைவர் அப்படியே இருக்கும் பொழுதே நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல அந்த ஆர்டி சர்வீஸ்க்கான டிரைவர், அதை நீங்கள் திரும்ப ரன் பண்ணி விட்டாலே அதை வந்து நெக்ஸ்ட் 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 நம்ம கொடுத்துட்டு வருவோம். அதை கொடுக்கும் பொழுதே என்ன செஞ்சிடும்னா ஆல்ரெடி உங்கள் சிஸ்டத்தில் அந்த ஆர்டி சர்வீஸ்க்கான டிரைவர் இருக்கக்கூடிய டிரைவரை இது போய் எடுத்துடும். எடுத்துட்டு திரும்ப புதுசாக ஃப்ரெஷ்ஷாக போய் ரீஇன்ஸ்டால் ஆகிடும். அப்படி ரீஇன்ஸ்டால் ஆன பிறகு உங்களுடைய பிசியில் உங்களுடைய சிஸ்டத்தில் அந்த மந்த்ரா டிவைஸை கழட்டிட்டு திரும்ப இன்சர்ட் பண்ணுங்க, திரும்ப சொருவுங்க. அப்படி கழட்டிட்டு சொருவுன்னு ஒரு 2 செகண்ட் கழிச்சு பார்த்தீங்கன்னா டிவைஸ் ரெடி டு யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா டிவைஸ் அட்டாச்சுடுன்னு ஃபஸ்ட்டு வரும், அடுத்தது டிவைஸ் ரெடி டு யூஸ்னு வந்துடும். அப்போ இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் என்னன்னா, நீங்கள் ஒவ்வொரு முறையும் அந்த ஓல்டு டிரைவரை அன்இன்ஸ்டால் பண்ணுன்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. டைரெக்டாக நீங்கள் புது டிரைவரை இன்ஸ்டால் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக பழைய டிரைவர் காணாமல் போயிடும். இது வந்து பெரும்பாலானவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் இதை செய்ய வேண்டிய ஒரு வேலையாக போகுது. அப்போ காலையில் ஏந்திரிச்ச உடனே இதை ஒரு வாட்டி செஞ்சுருங்க. ஏன்னா இது நிறைய பேருக்கு என்ன ஆயிடுதுன்னா ஃபிங்கர் பிரிண்ட் not கனெக்ட்னு சொல்லிட்டு வருது. அப்போ அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. நெட்டை செக் பண்ணி பார்க்குறாங்க, நெட்டு கரெக்டாக இருக்குது, டிவைஸ் கனெக்டில் இருக்கானா கனெக்டில் இருக்குது, எல்லாமே கனெக்டில் தான் இருக்குது. நம்ம எதில் கைட்டிட்டோமா, பின்னு லூஸாக இருக்கான்னு பார்த்தோம்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை. இருந்தும் கூட இது மாதிரி ஒரு சில சிக்கல்களை பார்த்துக்கிட்டு வரீங்க. அதனால் கம்பல்சரி இதை வந்து மாற்றுறதுக்கு முதல்ல முயற்சி எடுங்க. அதே போல் ஆல்ரெடி நம்மளுடைய சிஸ்டத்துலேயும் கூட நீங்கள் ஆன்டிவைரஸ் ஒன்று இன்ஸ்டால் பண்ணி வைங்க. உங்களுடைய சிஸ்டத்தில் ஒரு ஆன்டிவைரஸும் இன்ஸ்டால் பண்ணி வைங்க. இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த இஷ்யூ அப்படிங்கிறது உங்களுக்கு மேக்சிமம் வந்து தவிர்க்கப்படும். அதே போல் கஸ்டமருடைய ஃபிங்கர் பிரிண்ட் நீங்கள் வாங்கின பிறகு நீங்கள் அதை சப்மிட் பண்ணி நீங்கள் AEPS service நீங்கள் வந்து பண்ணுவீங்க. முடிந்த அளவிற்கு அந்த டிரான்சாக்ஷனை டிரான்ஸ்பரண்ட்டாக வைங்க, கஸ்டமர்கிட்ட காட்டுங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன செஞ்சிடறாங்கன்னா அதுலேருந்து அதில் இருக்கக்கூடிய பணத்தை எக்ஸ்ட்ரா போட்டு எடுக்கிற மாதிரி ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா பேருக்கு நிறைய இடத்துலேருந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது குறைக்கணும். அதனால் உங்களுடைய கஸ்டமரை நேரில் வைத்து நீங்கள் வாங்குறதுக்கு பாருங்கள். மூன்றாவது விஷயமா பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய பணத்துக்கு AEPS மூலிமா வித்ட்ரா பண்ணக்கூடிய பணத்துக்கு ஒரு ரிஜிஸ்டர் போடுங்க. ரிஜிஸ்டர் போட்டு ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. ரிஜிஸ்டரில் date, serial number, customer name, customer Aadhaar number, அவங்களுடைய பேங்க், எந்த பேங்க்லேருந்து கேஷ் வித்ட்ரா பண்ணீங்க, வித்ட்ரா பண்ண அமௌண்ட் எவ்வளவு, நீங்கள் அவங்கள்ட்ட கேஷ் எப்படி கொடுத்தீங்க, அந்த டெனாமினேஷன் வேணாலும் போட்டு வைங்க. 500 ரூபாயில் எவ்வளவு, 100 ரூபாயில் எவ்வளவு, 200 ரூபாயில் எவ்வளவுன்னு சொல்லிட்டு அந்த டெனாமினேஷனோட சேர்த்து நீங்கள் போட்டு வைக்கிறது உங்களுக்கு ஃப்யூச்சரில் நாளைக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் சங்கடங்களும் இல்லாமல் சிறப்பாக வாழலாம். ஆக இந்த வகையில் இதில் முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது, இந்த டிவைஸுடைய டிரைவரை அப்பப்போ நீங்கள் வந்து ரீஇன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. அது உங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகும். L1 device தான் இனி நமக்கு ஒர்க் ஆக போகுது. அக்டோபர் மாதத்துலேருந்து, அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து L1 device மட்டும்தான் ஒர்க் ஆகும். மற்ற பழைய டிவைஸ் ஒர்க் ஆகாது அப்படிங்கிறத இதுலேருந்து தெளிவுபடுத்த விரும்புகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.